வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள் 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஆறாவது வினாவாக வந்த இடை காணுதல் மற்றும் அதன் பயன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கிருக்கோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வாங்கூடா, கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களும் அல்லது உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்ள போகிறீங்களா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரம் வேணுமென்னா என்னோட தொடர்பு கொண்டும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போ.
ஆறாவது கேள்வி, ஒரு இடை காண்றது, ஒரு கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதியை பயன்படுத்தி இடை காண்றது சம்பந்தமான ஒரு கேள்வி. ஒரு மாணவன் தனது குறிப்பு புத்தகம், நோட் புக்குன்னு சொல்லுவோம் தானே, குறிப்பு புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கத்திலும் எழுதிய சொற்களின் எண்ணிக்கை தொடர்பான கூட்டமாக்கப்பட்ட மீடுறன் பரம்பல் அட்டவணை கீழே தரப்பட்டுள்ளது. அவன் ஒவ்வொரு பக்கத்திலையும் எத்தனை சொற்கள் எழுதியிருக்கிறான் அப்படின்றத எண்ணி அது ஒரு அட்டவணையாக மாற்றிருக்கிறான். சில பக்கங்கள் அதில் வந்து 21க்கும் 30க்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையில் சொற்கள் எழுதியிருக்கான். அது அப்படி ஒரு 8 பக்கம் இருக்கும். சில பக்கங்களில் 31லேருந்து 40 வரைக்கும் எழுதியிருக்கான். அது அப்படி ஒரு 10 பக்கங்கள் இருக்குது. இப்படியே இந்த கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி போகுது. மிக கூடிய சொற்களாக 80 வரைக்கும் போகலாம், 80 தாண்டி இல்லாத இந்த 80க்கு அங்கால வகுப்பு இல்லை. மிக குறைந்த சொற்களாக 21 வரைக்கும் தான் போகலாம், 21க்கு அங்கால வகுப்பு இல்லை. ஸோ இது வந்து ஒரு கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதியின் விளக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன். முதலாவது கேள்வி ரோமல்லக்கம் 1, மீடுரன் பரம்பலின் ஆகார வகுப்பு யாது? ஆகாரம் என்றால் அதிக தடவை பெறுகின்ற இடம் பெறுகின்ற ஈட்டு என்றது ஆகாரம். ஆனால் இது ஆகார வகுப்பு என்றால் அதிக மீடுரனை கொண்டிருக்கிற வகுப்பு. மிக கூடிய மீடுரன், மிக கூடிய மீடுரன் என்றால் 33. ஸோ 33 எந்த வகுப்புக்குரியது அப்படின்றது ஆகார வகுப்பு. சின்ன விஷயம். ஆகார வகுப்பு 51 தொடக்கம் 60 ஆகார வகுப்பு. ஆறாவது வினால ரோமல்லக்கம் 1 கேள்விக்கான விட 51 தொடக்கம் 60 நேரடியாக சொல்லலாம். இதில் ஒன்றும் பிரச்சனை இருக்கிறதா எனக்கு தெரியல. ரோமன் லக்கன் 2க்கு போனோம்னா ரோமன் லக்கன் 2 தான் எங்களுக்கு இடை காண்றதா இருக்கும். பொதுவாக ரெண்டாவது கேள்வியிலே இடை காணுவாங்க, சில நேரம் மூன்றாவது கேள்விக்கும் போகும், சில நேரம் முதலாம் கேள்வியிலேயும் இடையே கேட்டுருவாங்களா. ஆகார வகுப்பின் நடுப்பெருமானத்தை உத்தேச இடையாக கொண்டு, இதுக்கு FD முறை தான் பொருத்தமானதாக இருக்கும். என்னென்னா நடுப்பெருமானம் தசமத்தில் வரும். வேணும்டா கூட்டி போட்டு ரெண்டால பிரித்து பாருங்க, 35.5 அப்படின்னு வரும். ஸோ நடுப்பெருமானம் தசமத்தில் வர்றதால வேறு வழி இல்லை, நாங்கள் FD முறை தான் பொருத்தமானதாக இருக்கும். FXல் செய்யக்கூடாதுன்னு இல்லை, நீ இதுலேயும் FXல் தான் செய்ய போகிறான்டா செய்கிறா, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் என்னடா கேட்குறேன் சார், FXல் செஞ்சால் பிள்ளையாண்டா? FDயில் செய்ய சொல்கிற சந்தர்ப்பத்திலேயே FXல் செஞ்சால் பிள்ளை போட மாட்டாங்க. ஆனால் FD என்றது கொஞ்சம் இலகுவாக செய்கிற வழி, வேலை கூட, பட் ஈஸியான வேலை அப்படி என்ன மாதிரியா இலகுவாக செய்கிற வழி. அல்லது வேறு முறையால் குறிப்பிட்ட புத்தகத்தில் ஒரு பக்கங்களில் எழுதப்பட்ட சொற்களின் இடை எண்ணிக்கையை காண்க. இடை காண வேணும் அப்படின்னு சொன்னால் 5 கோலம் இருக்கிற அட்டவணை போடுவோம். ஏன்னா நாங்கள் FD முறையை தான் நாங்கள் பின்பற்றது. FXல செய்யக்கூடிய கணக்கையே நாங்கள் FDயில் தான் செய்கிறோம் நாங்கள். ஏன்னா FD பொதுவாக ஈஸியானதாக இருக்கும். FXல சில கணக்குகள்லாம் ஈஸியாக இருக்கும். FD முறையை பார்த்தோம்னா பொதுவாக FD முறை எந்த நேரமுமே ஈஸியானதாக தான் இருக்கும். ஸோ 5 கோலம் இருக்கிற மாதிரி அட்டவணை போட்டுக்கொள்ளுங்க. தலையங்கங்கள் இருக்குது. தலையங்கங்கள் ஓர்டரில் போட்டால் செய்கிறதுக்கு சுகமாக இருக்கும். அதுக்காண்டி இந்த ஓர்டரில் தான் போடணும் அப்படி ஒன்றும் இல்லை. வகுப்பாயிடை முதலாவது, வகுப்பு ஆயிடை. வகுப்பாயிடையோட சம்பந்தப்பட்டது இதில் இருந்து நடுப்பெருமானம். நடுப்பெருமானத்தோட சம்பந்தப்பட்டது. நடுப்பெருமானத்தில் நாங்கள் உண்ட உத்தேச இடையாக எடுத்திருப்போம். உத்தேச இடையை வச்சுக்கொண்டு விலகல், விலகலைத்தான் நாங்கள் டி என்று சொல்ல போகிறோம். நடுப்பெருமானத்தை எக்ஸ் என்று சொல்கிறது. எங்களுக்கு இப்போ எக்ஸ் தேவையில்லை. இது எங்களுக்கு தந்த மீடுரன் அங்கே, அதாவது அந்த பக்கங்கள் இந்த எண்ணிக்கை மீடுரன். இது மொத்தமாக FD மொத்தமாக எவ்வளவு விலகுது அப்படின்றத FDயை பெருக்கி போடுறது. அப்போ வகுப்புகள் சொல்லியிருக்கு 21 தொடக்கம் 30, 31 தொடக்கம் 40ன்னு போகுது. 21 தொடக்கம் 30 பக்கங்கள், 31 தொடக்கம் 40 பக்கங்கள், 41 தொடக்கம் 50 பக்கங்கள், 51 தொடக்கம் 60 பக்கங்கள், 61 தொடக்கம் 70 பக்கங்கள், 71 தொடக்கம் 80 பக்கங்கள். எல்லா வகுப்பும் பருமல்ல சமன். அந்த அதிகரிப்பு சில நேரம் பருமல்ல சமன் இல்லாததும் வந்துடலாம். இதுவரை காலமும் வந்தது பருமல்ல சமனாக இருக்கிறது. ஸோ அதையும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. எல்லாற்ற வகுப்பு இந்த பருமனும் சமனாக இருக்குது. நடுப்பெருமானத்தை கண்டுபிடிக்க வேண்டி இருக்க போது நடுப்பெருமானத்தை ரெண்டு விதமாக கண்டுபிடிக்கலாம். மேல் வகுப்பு இந்த மேலெல்லையையும் கீழெல்லையையும் கூட்டி ரெண்டால பிரிக்கலாம். இல்லைன்னா இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற இடைவெளி, நான் அதை தான் பின்பற்றேன், எனக்கு கொஞ்சம் அது ஈஸி மாதிரி. இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற இடைவெளி எவ்வளோண்டா 9. 30லேருந்து 21 கழிச்சா 9. அதுக்காண்டி வகுப்பு இந்த பருமன் 9 இல்லை, வகுப்பு இந்த பருமன் இப்படி பார்க்கணும். ஏன்னா இந்த வகுப்பு 21ல் துவங்குது, அடுத்த வகுப்பு 31ல் தான் துவங்குது. ஸோ இதுக்கும் இதுக்கும் இடையில இருக்கிற பருமன் தான் வகுப்பு இந்த பருமன் 10. வகுப்பு இந்த பருமன் 10. ஆனால் மேலெல்லைக்கும் மேலெல்லை இது மேலெல்லைக்கும் கீழெல்லைக்கும் இடையில இருக்கிற இடைவெளி 9. 9 ரெண்டாக்கினா 4.5. மேலே கீழெல்லையிலேருந்து 4.5 கூட்டி கொண்டு வந்தால் நடுப்பெருமானம் வந்து கொண்டே இருக்கும். ஸோ இது 25.5, 35.5, 45.5, 4.5 கூட்டி கொண்டு வரேன்னா 55.5, 65.5, 75.5. ஆகார வகுப்பின் நடுப்பெருமானத்தை எடுகொண்டடியாக கொண்டு சொல்லது. ஆகார வகுப்பு 51 தொடக்கம் 60, 51 தொடக்கம் 60 இந்த நடுப்பெருமானம் 55.5 நான் எடுகொண்ட இடையாக எடுக்கிறேன். அதாவது உத்தேசிக்கிறேன் இடையன் 55.5 பக்கங்கள் எழுதினது சராசரியாக இருக்கும் என்று. அப்படி பார்த்தா இது விலகலை. இது நான் எதிர்பார்த்ததை விட 10 10 சொற்கள் கூடுதலாக எழுதப்பட்டிருக்கு இந்த ஒவ்வொரு ஒற்றையிலையும். இதில் நான் எதிர்பார்த்ததை விட 20 சொற்கள் கூடுதலாக எழுதப்பட்டிருக்கு, 20 கூடுதல். அதே மாதிரி மேலே இருக்கிறதுல நான் எதிர்பார்த்ததை விட கதைக்கிரியலையே இல்லையடா டேய், 2-3 பேர் கதைச்சா நல்லா இருக்குமேடா. நான் எதிர்பார்த்ததை விட 10 குறைவாக இருக்கு. அடுத்தது 20 குறைவாக இருக்கு, 30 குறைவாக இருக்கு. ரைட், பக்கங்கள் இந்த என்ன சாரி மீடுறேன் அங்கே இருக்கு 8 10 13 8 10 13 33 11 5 33. பொதுவாகவே 33 பக்கங்கள் எழுதினது தான் கூடுதலான, சாரி 33 பக்கங்களில் அந்த குறித்த வகுப்புக்குள்ளே தான் இது எழுதப்பட்டிருக்கு, சொற்கள் எழுதப்பட்டிருக்கு. 33 10 5 என்ன 11 5, சாரி 11 5. இப்போ நாங்கள் விலகிறத பார்ப்போம். சில பக்கங்கள் நான் எதிர்பார்த்ததை விட 30 பக்கங்கள் 30 சொற்கள் குறைவாக எழுதப்பட்டிருக்கு. அப்படி 8 பக்கம். ஸோ அந்த 8 பக்கத்திலே நான் எதிர்பார்த்தது இவ்வளவு விலகுமெண்டா இதை பெருக்கி போட்டால் வரும் 240 சொற்கள் குறையும், இதில் 200 குறையும், இதில் 110 130 குறையும், இதில் விலகாது, இதில் 110 கூடுதலாக இருக்கும், இதில் 400 ஆகும். இல்லைடா எவ்வளோ வரும்டா? 100 என்ன? 100 100 100 கூடவா இருக்கும். மறைய தனியாக கூட்டுவோம், நேர தனியாக கூட்டுவோம். ஏன்னா விலகிறதுல வெட்டக்கூடிய இருந்தால் வெட்டலாம், வெட்டுறது கொண்டும் இல்லை. மறை ஒரே குறி கூட்டுப்படும், அதே குறி விடைக்கு வரும் என்ற அடிப்படையில் கூட்டினோம்டா 0 7 5 570 குறையுது டோட்டலாக நான் எதிர்பார்த்ததை விட. ஆனால் அதில் ஒரு சிலரால் கூடுது, கூடுறதை எவ்வளோன்னு பார்த்தா 210 கூடுது. அப்போ எவ்வளோ விலகுது என்று பார்த்தா ரெண்டையும் கூட்டணும், மறை குறையிறதையும் கூடுறதையும் சமப்படுத்துவோம், பேலன்ஸ் பண்ணுவோம். ஸோ 210 ரெண்டு பேரும் வேறு வேறு குறி கழிபடுமடா. பெருசுலேருந்து தான் சின்னன் கழிபடும். 570லேருந்து 210 கழிக்கணும், பெருசுலேருந்து தான் சின்னன் கழிக்கணும், கவனம். சார் 210 கூட்டுப்படுது தானேன்ட்டு கூட்டி விடுறையில் இது மறை 570, இது நேர் 210, ரெண்டு பேரும் வேறு வேறு குறி கழிபடும். கழிபட்டா 0 6 3. ஸோ 360 வரும். ஆனால் பெரியவற்ற குறிவிடைக்கு வரும் மறை 360. நான் எதிர்பார்க்கிறேன் ஒரு 55.5 படி நான் பக்கங்களை எதிர்பார்க்கிறேன். ஆனால் டோட்டலாக ஒரு விலகல் இருக்குது. மொத்தமாக நான் எதிர்பார்த்ததுலேருந்து 360 சொற்கள், 360 சொற்கள் குறைவாக எழுதப்பட்டிருக்கு. எத்தனை பக்கங்களில் அப்படின்னா இதை கூட்டினா வரும். அது சொல்லியிருக்கலாம் சில நேரம், அப்படி சொல்லியில, அப்படி சொன்ன மாதிரியும் தெரியலை. எத்தனை பக்கங்களில் அந்த சொற்கள்ண்டா கூட்டுவோம். கூட்டினா ஒன்றுக்களை கூட்டுவோம். ஒன்றுக்களை கூட்டினா 11 14 15 20, சைவரை போட்டு 2 மிச்சம்.
3 4 7 8. ஸோ எத்தனை பக்கங்கள் மொத்தமாக? 80 பக்கங்களில் தான் இந்த விலகல் ஏற்படுது. ஸோ இடை சமன், நாங்கள் இடைதான் காண வேண்டும். நாங்கள் இடை என்றது சராசரி, கிட்டத்தட்ட சராசரி. ஆனால் இடை என்ற சொல் பாவிக்கிறதுக்கான காரணம் இது நடுப்பெருமானத்தை கொண்டு இந்த சராசரியை காண்றதால தான் இது இடை என்ற பேரை நாங்கள் பாவிக்கிறோம். சரிதானே? ரைட். இப்போ சராசரி நாங்கள் பார்க்க போகிறோம். இடை உத்தேசமாக நாங்கள் எடுத்த இடை, உத்தேச இடை, சக விலகல் இடை, இதெல்லாம் எழுதணுமெண்டே இல்லைடா, நேராக நீங்கள் எழுத போகலாம். உத்தேச இடைய சூத்திரமும் இருக்குது. உத்தேச இடையே ஏ என்றும் விலகல் இடையை காண்றதுக்காண்டி சிக்மா எஃப்டி, அதாவது மொத்தமாக எஃப்டி குளத்தில் வர்ற அந்த கூட்டுத்தொகை கூடுதுன்னா கூடுதுக்குறை கழிக்கணும்னா கழிக்கணும். அதை விலகல் மொத்தமாக எஃப் சிக்மா எஃப்ஆல் பிரிக்கணும். எத்தனையா பிரிக்கணுமோ அத்தனையா பிரிச்சுட்டு கூட்டணும், இல்லைன்னா கழிக்கணும். ரைட். இங்கே சூத்திரம் இது ரெண்டுமே இல்லாமல் கூட நீ நேராக வந்திருக்கலாம்டா. மொத்தமாக நான் எதிர்பார்த்தது உத்தேசமாக ஒரு பக்கம் என்றா 55.5 படி ஒரு பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கும் என்று நான் எதிர்பார்த்தேன். 55.5 சொற்கள் எழுதப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆனால் விலகுது. எவ்வளவு விலகுதுண்டா? 360 குறைவாக இருக்குது. எத்தனை பக்கங்கள்லேண்டா? 80 பக்கங்கள்லையும் சேர்த்து சைபர் வெட்டக்கூடிய மாதிரி வந்திருக்கு. சில சந்தர்ப்பத்தில் வெட்ட முடியாமலும் வரும். ஸோ நான் 80ஆல் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன், நீ வெட்டி போட்டு 8ஆல் பிரித்தாலும் ஓகே. சில பிள்ளைகள் இன்னும் ஒரு பிள்ளையை செய்து என்னண்டா, இது பகுதி எண் சமன் இல்லை, பொமசி எடுக்கணும் என்பது அதுக்கேற்ற மாதிரி தொகுதி எண்ணை மாற்றி கூட்டி கழிச்சு அங்கே தேவையில்லைடா. இது உனக்கு எண் கணிதமடா, இதை நீ உன்னால் சுருக்கிலும் சுருக்கி போட்டு கூட்டணுமெண்டா கூட்டு, கழிக்கணுமெண்டா கழி. இந்த சந்தர்ப்பத்தை கழியோடும் ப்ளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் வரும். தேவையில்லாமல் பகுதி எண் சமன் இல்லை பொமசி அங்கே எஃப்எக்ஸ் முறைக்கு போய் வந்துடாது. அதை எஃப்எக்ஸ் முறைக்கு போய் வரும், அந்த டோட்டல் எண்ணிக்கை கண்டு வரும். அங்கெல்லாம் போக தேவையில்லை. நாங்கள் விலகல் இடையில கண்டு கொண்டு வரோம். விலகிறத வச்சு மட்டும் கண்டு போடுவோம். விலகல் இடையை கண்டு மொத்தமாக நான் எதிர்பார்த்ததுலேருந்து கூட்டலண்டா கூட்டுறது, கழிக்கிறேன்டா கழிக்கிறது. 80 பக்கங்களுக்கும் 360 சொற்கள் குறைவாக இருக்குது. ஸோ 360 80ஆல் பிரிக்கிறேன். ஒரு பக்கத்துக்கு எவ்வளோ குறையுது அப்படின்றத காணுவோம். 80ஆல் பிரிக்கிறேன். 3ல் 80 இல்லை, 36லையும் 80 இல்லை, 360ல் 80 இருக்குது. 32க்கு 4 முறை 8க்குண்டா 380க்கு 4 முறை 320 கழிச்சமண்டா 40 மிச்சம். தசந்தாண்டிக்க தசங்குத்தோணும், தசத்துக்கு பின்னால் இருக்க சைவர் ரங்கணும். நாங்கள் படிக்க சில இடங்களில் நான் படிக்க அப்படி தான் படிக்கிறேன். என்ன தசம் குத்தினா அதுக்கு பிறகு தேவையான சைவர் ரங்கும். அதுக்கான விளக்கம் என்னடா, 10ல் 1 இறங்குது அந்த இடப்பெருமானங்கான 400 400ல் 5 முறை. ஸோ என்னென்னு வர போகுது 55.5 ப்ளஸ் இன்டு மைனஸ், இது முக்கியமான இடம், ப்ளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் 4.5. 55.5 அதிலேருந்து 4.5 கழிக்கணும்.
4.5 கழிக்கணும். இடப்பெருமானம் தசம் நேரம் போட்டால் தான் சரியாக இருக்கும். 0 சொல்லுங்கடா. 5லேருந்து 1 போனா, சாரி நான் விட இந்த மனசுக்குள்ள வந்துட்டு 5லேருந்து 4 போனா 1 5 என்ன வர போகுது? அப்போ ஒரு பக்கத்தில் சராசரியாக எழுதப்பட்ட பக்கங்கள் இந்த ஒரு பக்கத்தில் சராசரியாக எழுதப்பட்ட சொற்களின் எண்ணிக்கை 51 அப்படின்றதை நாங்கள் காண்றோம். சராசரியாக ஒரு பக்கம் ஒன்று எடுத்தால் 51 சொற்கள் எழுதப்பட்டிருக்கு. சிம்பிளாக முடிச்சிட்டோம். என்ன ரெண்டாவது கேள்வியும் முடிச்சிட்டோம். ஆகார வகுப்பின் நடுப்பெருமானத்தை உத்தேச இடையாக கொண்டு அல்லது வேறு முறையால் குறித்த புத்தகத்தில் ஒரு பக்கத்தில் எழுதப்பட்ட சொற்களின் இடை எண்ணிக்கையை காண்க கண்டாச்சு. ரைட். மேலே குறிப்பிட்டப்பட்ட அதே சுருக்க குறிகளை பக்கம் ஒன்றில் 60 சொற்கள் வீதம் எழுதினால், இப்போ நாங்கள் வந்து அங்கே வந்து ஒரு சொல்லில் குறைவாளி இருக்கிறோம், சாரி ஒரு பக்கத்தில் குறைவாளி இருக்கிறோம், ஒரு சில பக்கங்களில் கூடவாளி இருக்கிறோம். அப்படி இல்லாமல் ஒரு பக்கம் என்று எடுத்தால் 60 சொற்கள் எழுதியே ஆகணும் அப்படின்ற மாதிரி 60 சொற்கள் வீதம் எழுதினால் 60 பக்கங்களை கொண்ட குறிப்பு புத்தகம் போதுமானது எனப்படும் கூற்று உண்மையானது அல்ல என காட்டுக. ஒன்று ரெண்டு விதமாக காணலாம். என்னுடைய மைண்டில் உடனே தோன்றது இவர் சொல்ற அந்த கதையின்படி 60 பக்கங்களை கொண்ட புத்தகத்தில் 60 சொற்கள் வீதம் எழுதினா எத்தனை சொற்கள் எழுதலாம் அப்படின்றத காணுவோம். இதுதான் எந்த ஐடியாவில் வர்றது. ஸோ நான் அதை அப்படியே சொல்கிறேன் பிள்ளைகள். இதை வேறு மாதிரியும் சில பேர் செய்கிறாங்க, அதையும் நான் சொல்கிறேன். ரைட். வினா இலக்கம் 3. இவர் சொல்றதின்படி பார்த்தா 60 பக்கங்களை கொண்ட புத்தகத்தில் ஒரு பக்கத்தில் 60 சொற்கள் வீதம் எழுதினா இந்த புத்தகத்தில் எழுதக்கூடிய சொற்களின் எண்ணிக்கை, 60 தர 60, ரெண்டு சைவரையும் தூக்கி முன்னால் போட்டுட்டு 36 வரும். அப்போ 3600டா, 3600 சொற்களை வந்து எழுதக்கூடியதாக இருக்கும். என்ன சொற்களை வந்து எழுதக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் எழுதின சொற்களின் எண்ணிக்கை என்ன? சராசரியாக நான் எழுதினது ஒரு பக்கத்தில் 51 சொற்கள் வீதம் தான் எழுதியிருக்கேன். ஆனால் எனக்கு எத்தனை பக்கம் இருந்தது அந்த புத்தகத்தில்? நான் எழுதின கணக்கு வந்து எத்தனை பக்கம் இருக்கிற புத்தகத்தில் 80 பக்கங்கள் இருந்தது. ஸோ நீங்கள் எஃப்எக்ஸ் முறையில் செய்கிற ஆட்களாக இருந்தால் எஃப்எக்ஸ் சிக்மா எஃப்எக்ஸே உங்களுக்கு டோட்டலாக எழுதின பக்கங்கள் இந்த எண்ணிக்கையை தந்திருக்கும். ஆனால் எஃப்எக்ஸ் முறையில் செய்கிறது கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அதனால நீங்கள் எஃப்எக்ஸில் செஞ்சுருக்க மாட்டீங்க. எழுதப்பட்ட சொற்களின் எண்ணிக்கை, எழுதப்பட்ட சொற்கள் 51 படி 80 பக்கங்களில் எழுதப்பட்டிருக்கு. அவர் சொன்னது 60 பக்கங்களை கொண்ட புத்தகமே போதுமானதாக இருக்கும் என்ற கூற்று பிழை என்று தான் சொல்கிறேன். சரி, அந்த கூற்று பிழையோன்றதை பார்ப்போம். 51 சொற்கள் வீதம் 80 பக்கங்களில் எழுதப்பட்டிருக்கு. சராசரியாக 51 சொற்கள் எழுதப்பட்டிருக்கு. ஸோ டோட்டலாக 80 பக்கங்கள்லையும் எழுதப்பட்ட சொற்களின் எண்ணிக்கை சைவரை தூக்கி பின்னால் போட்டுட்டு 8ஆல் பெருக்கினா 8 40 எவ்வளவு பக்கம்? 4080 சொற்கள் வந்து எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இவர் சொல்கிற கணக்கின்படி, இவர் சொல்கிற கணக்கு என்ன? 60 சொற்கள் படி 60 பக்கங்கள் கொண்ட புத்தகம் போதுமென்று கூற்று பொய்யானது. ஓ, பொய் தானே. ஏன் 60 பக்கம் படி 60 சொற்கள் எழுதினா 3600 சொற்களைத்தான் என்னால் அந்த நோட் புக்கில் எழுதிடும். ஆனால் நான் எழுதியிருக்கிறது என்னுடைய நோட் புக்கில் எத்தனை சொற்கள் எழுதப்பட்டிருக்கு? இந்த நோட் புக்கில் 4080 சொற்கள் எழுதப்பட்டிருக்கு. அது பெருசு, இது சின்னன். அந்த குறி ஒப்பிட்டிருக்கேன். ஒப்பிட்டுட்டு நான் முடிவு சொல்ல போகிறேன். ஆகவே இந்த கூற்று, அந்த சொல்லப்பட்ட மேலே சொல்லப்பட்ட கூற்று பொய்யானது அல்லது உண்மை அல்ல. ஆகவே அக்கூற்று பொய்யானது. இதை வேற மாதிரி எப்படி செய்திருக்கு அப்படின்றதையும் சொல்லிடுறேன் பிள்ளைகள். இது வேற மாதிரி எப்படி சொல்லியிருக்கேன்டா, இந்த 4000 மொத்தமாக எத்தனை சொற்கள் எழுதப்பட்டிருக்குன்றதை காண்றோம். சராசரியாக நாங்கள் 51 சொற்கள் வீதம் ஒரு பக்கத்தில் எழுதியிருக்கோம். எங்கள்கிட்ட இருக்கிறது 80 பக்கங்கள் இருக்குது. ஸோ 80 பக்கங்கள்லையும் டோட்டலாக எழுதப்பட்ட பக்கங்களின் சொற்களின் எண்ணிக்கையை கண்டு அதை அவரேஜாக 60 பக்கங்கள் கொண்ட புத்தகத்தில் எழுதுறதுண்டா ஒரு பக்கத்துக்கு எத்தனை எழுத வேணும் அப்படின்றத காண்றோம். ஏன்னா 80 பக்கத்தில் இருக்கிற நோட்டை வந்து 60 பக்கத்துக்கு மாத்திரம் என்னுடைய அவரேஜ் மாறும். ஸோ அவரேஜாக எத்தனை எழுதணுமன்றதை பார்ப்போம். இது பெருக்கி போட்டு பிரித்தாலும் சரி, இல்லை பெருக்கக்கு முன்னுக்கே வெட்டக்கூடியதை வெட்டி சுருக்கினாலும் சரி வெட்டலாம். சைபர் சைபர் வெட்டப்படும். ரெண்டால் வெட்டினா இங்கே 3 முறை, இங்கே வந்து 4 முறை. இங்கே மூன்றால் வெட்டக்கூடிய நம்பர் தான். மூன்றால் வெட்டினா ஒரு முறை 17 முறை, 17 தர 7 வரும். 28 8 போட்டு 2 மிச்சம். 68 பக்கங்கள் வீதம் எழுதினாத்தான், சாரி 68 சொற்கள் வீதம் எழுதினாத்தான் 60 பக்கங்களை கொண்ட புத்தகம் போதுமானதாக இருக்கும். இவர் சொல்றார் எத்தனை சொற்கள் வீதம் எழுதினா போதுமென்று, 60 சொற்கள் வீதம் எழுதினா போதுமென்று சொல்றார். ஆகவே நான் எழுதணும் 68 படி என்று என்ற கணக்கு வருது. ஆனால் இவர் சொல்றார் 60 பக்கங்கள் படி எழுதினாலே போதும் என்று சொல்றார். ஆகவே அந்த கூற்று பொய்யானது அப்படின்றதை இந்த மாதிரியும் நீங்கள் முடித்து கொடுக்கலாம். இல்லை நாங்கள் பக்கங்கள் அந்த சொற்களின் மொத்த எண்ணிக்கை கண்டும் முடித்து கொடுக்கலாம். ரெண்டுமே ஈஸி. ஒன்றும் பெரிய அளவில் எங்களுக்கு இடை காண்றதுக்கு அங்கால பெரிய அளவில் கஷ்டப்படுத்துகிற மாதிரி கேள்வி வரையில. சில நேரத்தில் இப்போ வர்ற கேள்விகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டர் லைனோட சொல்லுவாங்க. இப்போ அப்படின்னா 60 சொற்களிலும் அதிகமாக எழுதிய பக்கங்களில் எழுதப்பட்ட அதிகூடிய சொற்களின் எண்ணிக்கை யாதாக இருக்கலாம்? அதிகூடிய சொற்களின் எண்ணிக்கை. ஸோ அது இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு போர்டர் 60 பக்கம் 60 சொற்கள் எழுதின பக்கங்களுக்கு கீழே இருக்கிற பக்கங்கள் இங்கால இருக்குது, மேலே இங்கால இருக்குது. ஸோ இதுதான் அந்த போர்டர். இதுக்கு மேலே 2 வகுப்பு இருக்குது. அதிகூடிய சொற்கள் எண்ணிக்கை மேலெல்லைக்கு பார்க்கணும். 70 படி 11 பக்கங்கள், 80 படி 5 பக்கங்கள் டோட்டல் பண்ணி அப்படியெல்லாம் செய்து பார்க்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரியெல்லாம் கேள்வி வருது. புள்ளித்திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள். பொதுவாக எனக்கு ஸ்கீமு எனக்கு சரியாக தெரியலை, கிட்டத்தட்ட ஸ்கீமுக்கு அண்டி சொல்கிறேன்.
ஆகார வகுப்பு காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ் தான் பிள்ளைகள், அது நேரடியாக காணக்கூடிய, அதுக்கு பெரிய விஷயம் இல்லை. நடுப்பெருமானம் கோலத்துக்கு ஒரு மார்க்ஸ், விலகல் கோலத்துக்கு ஒரு மார்க்ஸ், எஃப்டி கோலத்துக்கு ஒரு மார்க்ஸ். அட்டவணையில் 3 மார்க்ஸ் கிடைக்கும். அதில் சில நேரம் இதில் வந்து ஒரு தவறு தவிர்க்கலாம், ஒரு தவறு வந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். விலகலுக்கும் ஒரு தவறு தவிர்க்கலாம், எஃப்டிக்கு 2 தவறு கூட தவிர்க்கலாம். இதில் மொத்தமாக 6 பேரில் உங்களுக்கு 4 பேர் சரியாக இருந்தாலே அந்த ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். அதெல்லாம் தேவையில்லை, நம்ம எங்களுக்கு கிடைச்ச மார்க்ஸை தானே பார்க்குறோம். அதே மாதிரி விலகல் இடை காண்றதுக்கு இந்த காண்ற அந்த சூத்திரத்துக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸாக இடை காண்ற ப்ரொசீஜருக்கே நான் 5 மார்க்ஸ் தர்றேன். சில சந்தர்ப்பத்தில் 6 மார்க்ஸும் கிடைக்கும், சில சந்தர்ப்பத்தில் 4 மார்க்ஸும் கிடைக்கும், சந்தர்ப்பத்தை பொறுத்து. இப்போ 6 மார்க்ஸ் ஆயிட்டு இதுக்கு பிறகு நாங்கள் என்ன 60 பக்கங்களை கொண்ட புத்தகத்தில் எழுதக்கூடிய சொற்களின் எண்ணிக்கையை கண்டு, எங்கட புத்தகத்தில் எழுதின சொற்களின் எண்ணிக்கையை கண்டு அதை ஒப்பிட்டு விடையாக கொடுக்குறதுக்கு ஒரு வழியில் நான் அங்கே மார்க்ஸை கூட கொடுத்துட்டேன், அங்கே குறைச்சிட்டேன். ஸோ இங்கே கூட்டி கொடுக்குறேன் 4 மார்க்ஸ், இதில் கொடுக்குறேன் 3 மார்க்ஸுக்கு தான் கூறிய கேள்வி. ஸோ இதை ஒன்றில் நாங்கள் அங்கே கூட கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா இந்த வழியில் வந்திருந்தாலும் அந்த 4 மார்க்ஸும் வரும். கீழே அந்த கூற்று தொடர்பாக கதைச்சிருக்கணும் பிள்ளைகள், அந்த கூற்று பொய்யானதா சரியானதா அந்த கூற்று தொடர்பாக கதைச்சிருக்கணும். மொத்தமாக உங்களுக்கு 10க்கு எத்தனை எடுத்திருக்கீங்க அப்படின்றத போடுங்க. கிட்டத்தட்ட ஸ்கீமை அண்டி இருக்கும், ஸ்கீம்லேருந்து கொஞ்சம் விலகும் போல தான் கிடக்கு. நான் கொஞ்சம் புள்ளித்திட்டத்தில் தவறு விட்டுருக்க மாதிரி தான் கிடக்கு. இதுக்கு 4 மார்க்ஸ் வந்திருக்காது, இதுக்கு 3 மார்க்ஸ் தான் மேக்ஸிமம். அப்போ மேலே ஆகார வகுப்புக்கு வேணுமெண்டா 2 மார்க்ஸாக கொடுத்துருக்கலாம். ஆகார வகுப்பு நேரடியாக சொல்லியிருந்தாலும் 2 மார்க்ஸாக கொடுத்துருக்கலாம். எனி சந்தர்ப்பத்தை பொறுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னு நினைக்கிறேன்.